உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
கட்சியில் ஆடாமல் அசையாமல் இருந்ததால் பொதுச் செயலாளர் பதவியில் இருப்பதாக அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகரில் புதிதாக திறக்கப்பட்ட பாலத்திற்கு தளபதி மு.க.ஸ்டாலின் பாலம் என நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பெயர் சூட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், அண்ணா, நெடுஞ்செழியன், பேராசிரியர் அன்பழகன் வகித்த பொதுச் செயலாளர் பதவியில் தாம் இருப்பதற்கு உழைப்பும் தியாகமும் தான் காரணம் என்று கூறினார்.
அறிஞர் அண்ணா, நாவலர், பேராசிரியர், அந்த மாபெரும் தலைவர்கள் உட்கார்ந்த இடத்தில் ஒரு சாதாரண காம்பு துரைமுருகன் நான் உட்கார்ந்து இருக்கிறேன். நான் பெரிய செல்வந்தன் அல்ல, பாரம்பரியமுடையவன் அல்ல, ஒரு ஏறு உழுகிற குடியாரவனுடைய மகன். ஆனால் எனக்கு எப்படி அந்த அந்தஸ்து கிடைத்தது? கட்சியில் ஆடாமல் அசையாமல் இருந்தேன், தியாகத்தை புரிந்தேன், தலைவருக்கு அடிபணிந்து நடந்தேன், இயக்கத்திற்காக உழைத்தேன். எனக்கு அந்த இடம் தரப்பட்டது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.